10ஆம் இடத்துல குரு வக்கரமாறனா கண்டிப்பாக வேலையில் கவனமாக இருக்கணும். ஒரு சில பேருக்கு இருக்கிற வேலையை விடுற மாதிரி வரும், ஒரு சில பேருக்கு வேறு வேலைக்கு ஜம்ப் அடிக்கிற மாதிரி வரும். நல்ல ஒரு 200 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும்போது திடீர்னு கையை நீட்னா எப்படி இருக்கும் போலீஸ்காரங்க, அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக மேன்மையை மட்டுமே கொடுக்கும் அப்படிங்கிறது தான் Kanni ராசிக்கு ஒரு உத்தமமான பலன். 10ல் குரு உட்காந்தா கண்டிப்பாக வீட்டில் இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு கண்டிப்பாக ஹெல்த் பிரச்சனை வரும். செயல்திறனுக்குமான காரகன் செவ்வாய் போய் அங்கே உட்காந்துருக்கிறது, தன் வீட்டில் உட்காந்துருக்கிறது எல்லாமே பை ஃபோர்ஸ் முடிக்கிற மாதிரி வரும். நிறைய பேர் வீடு விற்கிறது, நிலம் விற்கிறது, பத்திரங்கள் முடிகிறது. அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology YouTube channel நேயர்களுக்கு உங்கள் Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே நல்லா புரிஞ்சுக்கணும். கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகணைகளை வைத்து சொல்லக்கூடிய ஜென்ரல் ப்ரிடிக்ஷன்ஸ் மட்டும்தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் மெயினாக ஜாதகம் கணிக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய சமாச்சாரம். ஏன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய டேட்டு, டைமு, பிளேஸு, அதில் டைமுங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த டைமில் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 2 நிமிஷம் 2.5 நிமிஷம் வரைக்கும் தப்பு இருக்கும், பிழை இருக்கும். என்ன தான் நீங்கள் உங்கள் பர்த் சர்டிஃபிகேட் இருக்கிற டைம் நீங்கள் கொடுத்தாலும் அந்த தொப்புள் கொடி அறுக்கிற டைம் தான் கரெக்டான டைம். ஸோ அதை வந்து நம்ம சரி செய்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் ஸ்புட்டம் போத்து டிகிரி வைஸ் கரெக்டாக கணிக்கணும். கணிச்சதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஒரு பலன் தான் சரியான பலன்கள். அப்படி பார்க்கணுன்னா நீங்கள் கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் கால் பண்ணுங்கள். பெய்ட் கன்சல்டேஷன் மூலிமா கண்டிப்பாக நீங்கள் என்ன அணுகலாம். இதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமாக எல்லாருக்கும் நான் thanks சொல்ல விரும்புகிறேன், கடமைப்பட்டிருக்கேன். நம்மளுடைய நியூ இயர் ப்ரிடிக்ஷன்ஸு, அதே மாதிரி நவம்பர் மாத பலன்கள்லாம் வந்து பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. நிறைய இடங்கள்லேருந்து இன்வென் நான் நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ்னு சொல்லக்கூடிய அதர் லாங்குவேஜ் பீப்புளெலாம் நிறைய பேர் கால் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் ரெஃபர் பண்ணியிருந்தீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. பெரிய நன்றிகள், வணக்கங்கள், நமஸ்காரம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா என்னுடைய appointment timing minimum 20 days wait period. தயவுசெய்து என்ன நீங்கள் அதுக்கு அலோவ் பண்ணணும். ஏன்னா நான் வந்து மற்ற அஸ்ட்ராலஜர்ஸ் மாதிரி ஒரு அசிஸ்டண்ட் அஸ்ட்ராலஜர் மாதிரி போட்டு நான் பண்ணுறது கிடையாது. நீங்கள் என்ன பார்த்து வரீங்க, என்னுடைய ப்ரெடிக்ஷனை பார்த்து வரீங்க. அதனால் waiting period is minimum 15 to 20 days. அதை என்னால் வந்து இப்போதைக்கு ஹோல்ட் பண்ண முடியல. மேபி கொஞ்சம் இந்த நியூ இயர்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை குறைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட்ஸ் பார்க்குறது பெட்டர்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். கார்த்திகை மாதத்தில் 10ஆம் இடத்துல குரு வக்கரமாக போகிறார். 10ஆம் இடத்துல குரு வக்கரமாகனா கண்டிப்பாக வேலையில் கவனமாக இருக்கணும். ஒரு சில பேருக்கு இருக்கிற வேலையை விடுற மாதிரி வரும், ஒரு சில பேருக்கு வேறு வேலைக்கு ஜம்ப் அடிக்கிற மாதிரி வரும். நல்லா போகிற வேலையை எவனோ ஒருத்தன் கை விட்டு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி, நல்ல ஒரு 200 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும்போது திடீர்னு கையை நீட்னா எப்படி இருக்கும் போலீஸ்காரங்க, அந்த மாதிரி ஐயோ இப்போ என்ன பிரச்சனைன்னு தெரியலையேங்கிற மாதிரி. மெயினாக அக்கௌண்ட்ஸு, ஆடிட்டிங்கு, கம்யூனிகேஷனில் பிரச்சனைகள், மெயினாக இன்டர்வியூஸ் எதாவது இருந்ததுன்னா அதில் கொஞ்சம் கோளாறுகள் இதெல்லாம் ஏற்படும். ஒருவேளை ஜாதகத்திலே வக்கரமாக குரு இருந்ததுன்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. சனி வக்கரமாக இருந்தாலும் பிரச்சனையே கிடையாது. எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக மேன்மையை மட்டுமே கொடுக்கும் அப்படிங்கிறது தான் Kanni ராசிக்கு ஒரு உத்தமமான பலன்கள். 10ல் குரு உட்கார்ந்தா கண்டிப்பாக வீட்டில் இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு கண்டிப்பாக ஹெல்த் பிரச்சனை வரும். அவங்களுடைய கை பகுதிகள், அவங்களுடைய தோள்பட்டை சம்மந்தப்பட்ட பகுதிகள் அதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை. உங்களுக்கு மெயினாக கால் முட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் பெரிய விஷயம் என்னென்னா, 3ஆம் இடத்துல போய் இவ்வளோ கிரகங்கள் உட்காந்துருக்கிறது மன தைரியத்துக்கும் கைகளுக்கும் அதே மாதிரி ஒரு செயல்திறனுக்குமான காரகன் செவ்வாய் போய் அங்கே உட்காந்துருக்கிறது, தன் வீட்டில் உட்காந்துருக்கிறது எல்லாமே பை ஃபோர்ஸ் முடிக்கிற மாதிரி வரும். நிறைய பேர் வீடு விற்கிறது, நிலம் விற்கிறது, பத்திரங்கள் முடிகிறது. இளைய சகோதரன் சகோதரி வாழ்க்கையில் கவனமாக இருக்கிறது. கன்னிராசி நண்பர்கள் கார்த்திகை மாதத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது வண்டி வாகனங்கள். வண்டி வாகனங்களில் எவ்வளோ கவனமாக போகிறீங்களோ, எவ்வளவோ நீங்கள் கவனமாக போகிறீங்களோ அவ்வளோ பெட்டர். கண்டிப்பாக நீங்கள் போலீஸ்கிட்ட அபராதம் கட்டுற மாதிரி வரும். யாரெல்லாம் டேக்ஸ் கட்டலையோ தயவுசெய்து அட்வான்ஸ் டேக்ஸ் இதெல்லாம் கட்டி முடிச்சிருங்க. ஜிஎஸ்டி கட்டலைன்னா கட்டிடுங்க, இல்லைன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் அதிகமாக வரும். ஸோ கன்னிராசி நண்பர்களுக்கு மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா குரு வக்கரம் அடைகிறதுங்கிறது ஒரு விதத்தில் லாபம். எப்படி லாபம்னு பார்த்தீங்கன்னா பழைய பணம் வரும், பழைய நட்பின் மூலிமா உங்களுக்கு வேலை கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து ஐடி சர்வீசஸ், ட்ரேடிங்கு இதிலெல்லாம் பெரிய ஒரு சாதனையை படைக்கக்கூடிய ஒரு மாதமாக கார்த்திகை மாதம் கண்டிப்பாக கன்னிராசி நண்பர்களுக்கு இருக்கப்படுது. நான் பார்க்குறது ஒன்றே ஒன்று தான், உங்களுடைய முயற்சிகள் எது இருந்தாலும் பை ஃபோர் சில சண்டை சச்சரவுகள், போராட்டம், ஆதிக்க மனப்பான்மையுடன் நீங்கள் செயல்பட்டு மட்டுமே உங்களுக்கு வெற்றி பெற மாதிரி இருக்கும். மற்றபடி சொன்னால் மெயினாக பெண்களுக்கு நிறைய விஷயங்கள் மனக்கசப்புகள் வீட்டுக்குள்ளேயே நடக்கும். அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்புன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. தைரியமாக இருந்தால் போதும், எல்லா விஷயத்தையும் நல்லபடியாக முடிக்கலாம். சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி 80% இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ஸோ இந்த ஒரு கார்த்திகை மாதத்தில் கடவுள் அனுகிரகத்தில் எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்கணும். ஏன்னா பொதுவாகவே அஷ்டமஸ்தானம் வலுப்பெறக்கூடாது. அந்த மாதிரி அஷ்டமஸ்தானம் வலுப்பெறுதுன்னா 12 ராசிகளுக்கும் ஏதோ விதத்தில் ஒரு பாதிப்புகளை கொடுத்தே தீரும். ஒரு ஆதிக்கத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு ரத்தம் ஏதோ விதத்தில் பார்க்குற மாதிரி வரும். ஸோ அதெல்லாம் இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு செய்து கொள்ளலாம். எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் பண்ணிக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.